உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய பாதையில் இருந்து விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு வி என்றால் இதற்கு மேல் இல்லை என பொருள், நாயகர் என்றால் தலைவர் என பொருள், இவருக்கு மேல் பெரியவர் யாரும் இல்லை என்ற பொருள்பட விநாயகர் என்று பெயரிடப்பட்டது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான அதிசயங்களும் அற்புதங்களும் ஆனந்த நிலையும் இன்ப நிலையும் அவர்கள் வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஐப்பசி ஆறாவது நாள். இன்றைய விசேஷம் கரி நாள். சுபங்களை விலக்குவது நல்லது. யமத்வைதி சந்திர தரிசனம், சிக்கல் சிங்கார வேலர், நாக தங்கபரண காட்சி, திருப்பரங்குன்றன் முருகன் புறப்பாடு, குமரவயலூர் முருகன் சேஷ வாகனத்தில் பவனி, துவீதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பன்னிரெண்டு பதினைந்திலிருந்து ஒன்று பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை, குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, திதி துவிதியை இரவு ஒம்பது நாற்பத்தி நாலு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் விசாகம், நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு முப்பத்தி ஆறு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரேவதி அஸ்வினி ஆகும். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மீன ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல் வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான உலக பிரசித்தி பெற்ற பாராட்டை பெற்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ரோகிணி நட்சத்திர தோஷம் நீங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்து எல்லோருக்கும் ஒரு மனப்போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இவர்கள் யாரை நம்புகின்றார்களோ அவர்களே யமனாக மாறிவிடுவார். இதற்கு காரணம் ரோகிணியை தவிர இதர இருபத்தி ஆறு நட்சத்திரங்களின் தாக்கமே ஆகும். சந்திர பகவானுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தேவலோகத்தில் மனமுடித்து கொடுத்தார். ஆனால் சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரம் மட்டுமே பிரியமாய் வாழ்ந்ததாகும். அதனால் மற்ற இருபத்தி ஆறு நட்சத்திரங்கள் ரோகிணியை உபத்திரம் செய்ததாகவும் புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. அதன் காரணமாக மின்னுலகத்தில் மண்ணுலகத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறப்பவர் ஏதேனும் ஒரு குறையோடு வாழ்வார். வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. பெற்றோர் முதல் உற்றார் உறவினர்கள் வரை ஏமாற்றுவார். இந்த நிலையில் இருந்து மாற இந்த எளிய பரிகாரத்தை செய்து நன்மை அடையலாம். முதலாவது பரிகாரம், ரோகிணி நட்சத்திர தோஷத்தை விலக்கும் சக்தி படைத்தவர் கிருஷ்ண பகவான் மட்டுமே. பெருமாளும் கிருஷ்ண பகவான் தான். கிருஷ்ணருடைய பிறப்பு திதி அஷ்டமி திதி. அன்றைய தினம் பெருமாள் அல்லது கிருஷ்ண பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றி பிரகாரத்தை நூத்தி எட்டு முறை சுற்றி வர கிருஷ்ண பகவான் ரோகிணி நட்சத்திர தோஷம் வராமல் காப்பாற்றுவார். ஏமாற்றம் இல்லாத நோயற்ற வாழ்க்கையை வாழலாம். இரண்டாவது பரிகாரம், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு மூன்று வயது ஆகும் பொழுது பெருமாள் அல்லது கிருஷ்ண சந்நிதியிலே பரிகாரம் செய்து நன்மை அடையலாம். குழந்தையின் உடம்பில் படாத அளவிற்கு வெள்ளிக்கம்பி வளையம் செய்து அதனை குழந்தையின் தலை வழியாக வைத்து கால் வழியாக அதை கழற்ற செய்து தலை வழியாக வைத்து கால் வழியாக கயிற்ற வேண்டும். கயிற்றப்பட்ட வெள்ளி வளையத்திலே குழந்தையை தாண்ட வேண்டும். பின்பு வெள்ளி வளையத்தில் ஆலயத்திலே செலுத்திவிடும். அன்று முதல் ரோகிணி நட்சத்திரம் தோஷம் விலகி வாழ்நாள் முழுவதும் நிம்மதியான வாழ்க்கை வாழும் அந்த குழந்தை. நாளைய தினம் வசியம் மற்றும் இடுமருந்தின் பாதிப்பு விலக என்ன செய்ய வேண்டும், அதற்கு உரிய பரிகாரம் என்னென்ன என்பதை நாளைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, கிரக இணைவுகளை புரிந்து கொண்டு ஜோதிட வழிகாட்டுதலை நடத்துகின்ற இந்த பகுதி அன்பர்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இதிலே ஜாதகத்தை பார்க்கும் தன்மையை வளர்த்து கொள்ளலாம், ஜோதிடத்தை பார்க்கும் திறமையும் வளர்த்து கொள்ளலாம். நாம் இப்பொழுது பார்க்கின்ற அந்த பாவம் எட்டாவது பாவம். இதை ஆயுள் ஸ்தானம் என்று கூறுவார்கள். இன்றைய தினம் ஜாதகர் எங்கெங்கே எப்படி அவர் இறப்பார் என்பதை கிரக இணைவுகளை கொண்டு நாம் தெரிந்து கொள்ளலாம். சூரியனும் செவ்வாயும் எட்டில் நிற்க எட்டாம் இடத்தை பார்க்க உயரமான இடத்தில் இருந்து கீழே விழுந்து மரணமடைவி. வெட்ட வெளியிலே ஆயுள் ஸ்தானம் சரராசியாக இருந்து ஆயுள் ஸ்தானாதிபதி சனியும் சேர்ந்து உபராசியிலே நின்றார். வெட்ட வெளி மைதானத்தில் ஜாதகர் மரணமடைவார். வீட்டிலே இறப்பு. ஆயுள் ஸ்தானம் ஸ்திர ராசியிலே நிற்க ஜாதகர் வீட்டிலே இறப்பார். கிணற்றிலே மரணம். சனி சந்திரன் எட்டிலே நிற்க ஆயுள் ஸ்தானாதிபதி சனி சந்திரன் உடன் நிற்க கிணற்றில் விழுந்து மரணமடைவார். தற்கொலை. சந்திரன் செவ்வாய் சனி கூடி எட்டில் நிற்க மூவரும் எட்டாம் இடத்தை பார்க்க தற்கொலை செய்து கொள்வார். மாரக அல்லது பாதக தசை வரும் காலத்தில் இது நடக்கும். தண்ணீரில் கண்டம். லக்னத்தில் அல்லது எட்டாம் இடத்தில் சூரியன் சந்திரன் செவ்வாய் சனி கூடியிருக்க கடல், ஆறு, குளம், குட்டை, நதி இவற்றால் கண்டம் ஏற்படும். நெருப்பால் எட்டிலே தேய்பிறை சந்திரன் சனி சூரியன் ஆகியோர் கூடி நிற்க நெருப்பினால் கண்டம் ஏற்படும். நாகத்தால் மரணம். எட்டிலே தீயவர்கள் நின்றால் நான்கிலே சுக்கிரன் நின்று பார்வை பெறவில்லை என்றால் நாகம் தீண்டி மரணம் அடைவார். நாளை தினம் சூரியன் எட்டிலே இருந்தால் என்ன பலன்? சந்திரன் செவ்வாய் தொடர்ந்து புதன் குரு சுக்கிரன் இதர கிரகங்கள் தனித்தனியாக எட்டாம் இடம் என்று சொல்லப்படுகின்ற ஆயுஸ்தானத்தில் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை விரிவாகவும் விளக்கமாகும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் சுக்கிரனின் சொந்த ராசி பயணம். சுக்கிரன் thulam ராசியிலே பயணம் செய்வது அவருடைய சொந்த ராசியிலே அவர் பயணம் செய்ததாகும். சுக்கிரனின் சொந்த ராசி பயணம் பணக்கட்டை என்ன போகும் மூன்று ராசிக்காரர். நவ கிரகங்களில் ஆடம்பர கிரகமாய் விளங்கக்கூடியவர் தான் சுக்கிரன். இவர் காதல், ஆடம்பரம், சொகுசு, அழகு இவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். இந்த நிலையிலே சுக்கிரன் தீபாவளிக்கு பிறகு நவம்பரிலே அந்த சொந்த திரிகோண ராசியான thulam ராசியிலே பிரவேசம் செய்ய இருக்கின்றார். அந்த வகையிலே சுக்கிரனின் சொந்த ராசி பயணத்தால் குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்கள் அதிர்ஷ்ட ஆதரவை பெறப்போகிறார்கள். முதலிலே thulam. இயற்கையான வசீகரமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வாகனங்கள் மற்றும் புது வீடு வாங்குகின்ற வாய்ப்பை பெறுவார். ஆடம்பர வாழ்க்கை அளிக்கும் அலுவலகத்தில் மரியாதை அதிகரிக்கும்.
மூதாதையர் சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். கடன் பிரச்சனைகள் குறை. திட்டங்கள் அனைத்தும் வெற்றிகரமாய் முடியும். பொருளாதார நிலை வலுப்படும். சேமிப்பு அதிகரி. அடுத்தது makaram. தொழில் மற்றும் வணிகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய வேலை வாய்ப்பு மற்றும் பதவி உயர்வுகள் ஏற்படும். காதல் வாழ்க்கை இந்த காலகட்டத்திலே சிறப்பாக இருக்கும். சரியான துணையை கண்டுபிடிக்கும் வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் நீண்ட காலமாய் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கடின உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். அனைத்து முயற்சிகளுக்கும் ஆரோக்கியம் உறுதுணையாய் இருக்கும். kumbam மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அடைகின்ற ராசி இந்த கும்ப ராசிக்காரர்கள். இந்த சுக்கிரனின் இந்த thulam ராசியிலே பயணம் செய்யும் காலம். வாழ்க்கையிலே இருந்த பணப்பிரச்சனைகள் தீரும். வேலைகளை முடிக்க சரியான வாய்ப்புகள் கிடைக்கும். வீட்டிற்கு புதிய ஆடம்பர பொருட்கள் வாங்குகின்ற வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செழிப்பும் அதிகரிக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு பொருத்தமான துணையை கண்டறிய முடியும். கடின உழைப்பிற்கான பலன்கள் தேடி வரும். நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்க வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார். இப்படிப்பட்ட கோச்சார பலன்கள் பொதுவாக இருந்தால் அதை பெறுகின்ற வாய்ப்பை பெறுகின்ற அன்பர்கள் நீங்கள் உண்மையிலே பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்றால் மிகையாகாது. சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட அந்த வழிகாட்டுதல், எஞ்சோதிட வழிகாட்டுதல், வாஸ்து ரீதியான வழிகாட்டுதலை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. இப்பொழுது ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற rasipalan ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. இதிலே மிக மிக முக்கியமான பகுதியாக கருதப்படுவது ஜோதிடத்தை இலவசமாக பயில்வது, ஜோதிட ரகசியங்களை அறிந்து தெரிந்து புரிந்து வழி நடத்துகின்ற வல்லமையை பெறுகின்ற ஒரு முக்கியமான பகுதி நான்காவது அந்த பகுதியாகும். அன்பர்களுடைய கவனத்திற்கு இணங்க இந்த பகுதியை உற்று நோக்கி உங்கள் ஜோதிட அறிவாற்றலை நீங்கள் வளர்த்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு நல் வாய்ப்பை வழங்குகின்ற பகுதியாக இது இருக்கிறது என்றால் மிகையாகாது. அன்பர்கள், நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகளுடன் எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனை, இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும், எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக பன்னிரண்டு ராசிகளுடைய பலாபலனை இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்கள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்து தருவீர்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். சகோதரனும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவருடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்கள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்து தருவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். சகோதரனும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய கோணத்தில் சிந்தித்து பழைய சிக்கல்களை தீர்ப்பீர்கள். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் புதியவர்களின் நட்பு கிடைக்கும். புது வேலை கிடைக்கும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் விமர்சனங்களை தாண்டி முன்னேறுவீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய கோணத்தில் சிந்தித்து பழைய சிக்கல்களை தீர்ப்பீர்கள். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் புதியவர்களுடைய நட்பு கிடைக்கும். புது வேலையும் கிடைக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் விமர்சனங்களை தாண்டி முன்னேறுவீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்றன. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகிப்புத்தன்மை அதிகமாக தேவைப்படுகின்ற நாள் இது. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவியை செய்வீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். மாலையிலே சிலருக்கு மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரம் ஓரளவு நன்மையை தரும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். தைரியம் கூடுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார்கள். சொந்த பந்தங்கள் சில கேட்ட உதவியை செய்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். மாலையிலே சிலருக்கு மனதிற்கு இதமான செய்தி வரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரம் ஓரளவு நன்மையை தரும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பதில் தைரியம் கூடுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரிடம் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்பார். உற்சாகமான நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தினுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்த நெடுநாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்பார். உற்சாகமான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினருக்காக செலவு செய்ய வேண்டியதிருக்கும். சிலருக்கு தெய்வ பணிகள் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். சிலருக்கு உறவினர்களால் சங்கடங்கள் உண்டாகும். எனினும் உங்களது மௌனம் அந்த சங்கடங்களை இறுதியில் வெல்லும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். அவர்களுக்கு யோசித்து உதவுங்கள். தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் அவருடன் பேசும்பொழுது பொறுமை அவசியம். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஓரளவு ஆதாயம் மற்றும் உடன் அலைச்சலும் உண்டாகும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு சிலருக்கு நன்மையை தரும். மொத்தத்தில் இது ஒரு சுமாரான நாளே. பொறுமையாய் இருந்தால் சாதிக்கலாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தோருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினருக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலருக்கு தெய்வ பணியில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். சிலருக்கு உறவினர்களால் சங்கடம் உண்டாகும். எனினும் உங்களது மௌனம் அந்த சங்கடத்தில் இறுதியில் வெல்லும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். அவர்களுக்கு யோசித்து உதவுங்கள். தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் அவருடன் பேசும்பொழுது பொறுமை அவசியம். வியாபாரத்தில் பங்குதாரர் ஓரளவு ஆதாயம் மற்றும் உடன் அலைச்சல் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணியாளர்கள் ஒத்துழைப்பு சிலருக்கு நன்மை தரும். மொத்தத்தில் இது ஒரு சுமாரான நாளை. பொறுமையாயிருந்தால் சாதிக்கலாம். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவர். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். நெருங்கியவர்களுக்காக மற்றும் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். இந்த மாற்றங்கள் இறுதியில் நன்மையில்தான் முடியும். உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். அலைச்சல் இருந்தாலுமே அறிவின் துணை கொண்டு சாதிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நெருங்கியவர்களுக்காக மற்றும் உதவியை நாடுவ வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அந்த மாற்றங்கள் இறுதியில் நன்மையில்தான் முடியும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தை ஈர்ப்பீர்கள். அலைச்சல் இருந்தாலுமே அறிவின் துணை கொண்டு சாதிப்பீர்கள்.
விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர். பிரார்த்தனையை குடும்பத்தாருடன் சென்று நிறைவேற்றி வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்த மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த பிரார்த்தனையை குடும்பத்தாருடன் சென்று நிறைவேற்றி வியாபாரத்தை விரிவுபடுத்தி. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகின்றன. dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்கி மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். மனைவி வழி உறவினர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களை எல்லோரும் மதிப்பார்கள். நன்மை கிட்டுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்கியும் மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். புராண நட்சத்திரத்தை சார்ந்த மனைவி வழி உறவினர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் உங்களை எல்லோரும் மதிப்பார்கள். நன்மை கிட்டுகின்றன. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவியை செய்வீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது பொருள் வந்து சேரும். வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். அனுபவ அறிவால் சாதிக்கின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் சில கேட்ட உதவியை செய்வீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது பொருள் வந்து சேரும். வியாபாரத்தில் நவீன யுக்தியை கையாள்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். அனுபவ அறிவால் சாதிக்கின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவழிப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர் நல்லவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். உறவினர்கள் அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார். நல்லன எல்லாம் நடக்கின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் குடும்பத்தினுடன் நேரத்தை செலவிப்பவர். உங்களை சுற்றி இருப்பவர் நல்லவர் யார் என்பதை கண்டறிவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவோர். நல்லெண்ண எல்லாம் நடக்கின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் மௌனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களில் செல்லும் போது முழு கவனத்துடன் வாகனத்தை இயக்க வேண்டும். கவன சிதறல் கண்டிப்பாக கூடாது. மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக மகான்கள் சித்தர்களுடைய வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினம் உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கு. நன்றி, வணக்கம்.